ஹரிஹரன் பொழிச்சலூர்.
ஹரிஹரன் பொழிச்சலூர்.
சரி.
இப்போ நீங்கள் வந்து இஸ்லாமில் வந்து காபா சொல்கிறோம் மக்காவில்.
ஆமாம்.
இந்த காபாங்கிறது ஒரு கட்டிடம் போல, கரெக்டா?
சரி, கரெக்ட்.
அதுக்குள்ளே என்ன இருக்குது?
இருக்கு. சரி.
ஐயா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீம்கள் மக்காவுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி புனித பயணம் செல்கிறார்கள். அங்கே காபா என்கிற ஒரு வழிபாட்டு தலம் இருக்கிறது. அந்த காபா என்கிற கட்டிடத்திற்குள்ளாக என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருக்கலாம், அல்லது இணையதளங்களில் புகைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. காபா என்ற ஒரு சதுர வடிவத்திலான கட்டிடம் ஒன்று இருக்கும். முஸ்லிம்கள் அந்த கட்டிடத்தை சுற்றி சுற்றி வருவார்கள், அங்கே தொழுவார்கள், அந்த கட்டிடத்தை முன்னோக்கி தொழுவார்கள். அப்ப அந்த கட்டிடத்திற்குள்ளே என்ன இருக்கிறது, ஏன் அதை சுற்றி சுற்றி முஸ்லிம்கள் வர்றாங்க, அதை முன்னோக்கி ஏன் தொழுகிறார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. கட்டிடத்துக்குள்ள ஒன்றுமே இல்லை. அந்த கட்டிடத்துக்குள்ளேயும் காலி இடம்தான் இருக்கிறதே தவிர உள்ள ஒரு சிலையோ முகமது நபிகள் சம்பந்தப்பட்ட ஒரு பொருளோ அல்லது நபிகளுடைய சிலையோ எதுவுமே கிடையாது. கட்டிடம் என்பது வெறும் சதுர வடிவத்திலான கட்டிடம் தான். கட்டிடத்திற்குள்ளே காலி இடம்தான் இருக்கிறது, உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அப்ப ஏன் நாங்கள் அதை முன்னோக்கி தொழுகிறோம், அதையே நாங்கள் சுற்றி சுற்றி வர்றோம் அப்படின்னா அது அந்த கல்லை வணங்க வேண்டும் என்கிற அடிப்படையிலானது கிடையாது. முஸ்லிம்களின் நம்பிக்கையின்படி இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம், முதல் பள்ளிவாசல், மாஸ்க். இப்போ நம்ம ஊர்ல எவ்வளோ மாஸ்க் நீங்க பார்க்குறீங்க, இது மாதிரி இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் மாஸ்க் மக்காவில் உள்ள அந்த காபா தான். இதான் எங்க நம்பிக்கை. அந்த காபா தான் இறைவனை வணங்குவதற்காக உலகத்திலேயே முதல் பள்ளிவாசல் காபா. அந்த ஒரு சிறப்பு அந்த பள்ளிவாசலுக்கு இருக்கிற காரணத்தினால்தான் உலகத்தில் உள்ள எந்த ஒரு முஸ்லிமும் தம் வாழ்நாளில் ஒரு முறையாவது, செல்வந்தராக இருந்தால், வசதி வாய்ப்பு இருந்தால் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த பள்ளிவாசலுக்கு சென்று வர வேண்டும். அங்கே போய் இறைவனை வழிபாடு செய்யணும். இங்க இருந்தாலும் கடவுளைத்தான் வழிபாடு செய்கிறார், அங்க போனாலும் அதே கடவுளைத்தான் வழிபாடு செய்கிறார். அந்த கட்டிடத்தை வழிபடுவது கிடையாது. அப்ப அங்க போறது எதுக்கு போறார்னா, இதுதான் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம். முதல் மனிதர் ஆதம் இதை எழுப்பினார். அதற்கு பிறகு ஆபிரகாம் அவர் இதனை மறுசீரமைத்தார். அதற்கு பிறகு முகமது நபிகள் இதனை புனர் நிர்மாணம் செய்தார். இப்படியான ஒரு வரலாற்று சிறப்பு அந்த ஆலயத்துக்கு இருக்கிற காரணத்தினால இங்கிருந்து கொண்டு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் அந்த காபாவிற்கு சென்று வர வேண்டும். இதுதான் அந்த காபா தொடர்புடைய அம்சமே தவிர மற்றபடி அந்த கட்டிடத்துக்கு எந்த சிறப்பும் இல்லை. அந்த கட்டிடத்துக்குள்ள எந்த விதமான பொருளும் கிடையாது. கட்டிடம் காலியாகத்தான் இருக்கும். அது இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம். அந்த சிறப்பு இருக்கிறதுனால நான் இங்கே இருந்தால் அதைத்தான் முன்னோக்கி தொழுவோம். உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லிம்களும் தொழும் திசையாக முன்னோக்கியாக அந்த காபா எந்த திசையில் இருக்கிறதோ, இப்போ நாங்கள் பார்ப்போம், மேப்பில் பார்ப்போம், அந்த காபா இந்த திசையில் இருந்தால் இதை முன்னோக்கி நாங்கள் தொழுகணும், காபா அந்த திசையில் இருந்தால் அதை முன்னோக்கி தொழுகணும். இந்த சிறப்பு இறைவன் வழங்கியிருக்கிறான். காரணம் அதுதான் முதல் பள்ளிவாசல். அந்த அடிப்படையில்
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.